Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஜிஎஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நம்ம ஆல்ரெடி பாலிட்டி வந்து பத்து பார்ட்டு முடிச்சிருக்கோம். ஐஎன்எம்க்கும் வந்து ஒரு மூணு பார்ட்டு முடிஞ்சிருக்கும். தமிழுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி செவன் பார்ட் முடிச்சிருக்கும். அடுத்து நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணோம்னா இஎஸ்சி ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணோம். ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சிந்து சமவெளி நாகரிகம் தனி டாப்பிக்காக பிரித்து உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் கொஷின் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து குப்தர்களில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது கொஷின் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குப்தர்கள்லாம் யார், அவங்க என்ன பண்ணாங்கன்னு ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் பார்த்துட்டு நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஐம்பது கொஷின் பார்த்துடலாம். குப்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு அப்புறமா வந்து புக்கில் வந்து குப்தர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. குப்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள், நாணய சான்றுகள்னு பல இருக்கும் இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா குப்தர்களோட காலம் வந்து பொற்காலம்னு சொல்லுவாங்க, பண்பாட்டு மலர்ச்சியின் காலம்னு சொல்லுவாங்க, செவ்வியல் கலைகளின் காலம்னு சொல்லுவாங்க. இலக்கிய சான்றுகள் வந்து பார்த்திங்கன்னா விசாகதத்தரோட நூல்கள், தேவி சந்திராகுப்தம், முத்ரா ராட்சசம் இதெல்லாம் சொல்லுது. காமந்தகரின் நீதிசாரம் அந்த நூலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வந்து தர்ம சாத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த காமந்தகரின் நீதிசாரம் வந்து பார்த்திங்கன்னா அரசருக்காக அது உருவானது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கல்வெட்டு சான்றுகள்னு பார்த்தீங்கன்னா மெஹ்ரோலி இரும்பு தூணு, அலகாபாத் கல்வெட்டு. அதில் மெஹ்ரோலி இரும்பு தூண் வந்து முதலாம் சந்திரகுப்தரோட சாதனை பற்றி சொல்லும். அலகாபாத் கல்வெட்டு வந்து சமுத்திரகுப்தர் அவரை பற்றி சொல்லும். அந்த அலகாபாத் கல்வெட்டு தூண் வந்து பார்த்திங்கன்னா அரிசேனர் பொறிச்சது, முப்பத்தி மூணு வரிகள் இருக்கும். அப்புறம் நாகரி வடிவம் கூட. ஓகேவா? நான் வந்து இது ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் இருந்தாலும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். இதோட ஃபுல் கிளாஸும் நீங்கள் பார்க்கணுன்னா ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன் குப்தர்களோட கிளாஸு, அதை செக் பண்ணி பாருங்கள். நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அரசர் எந்த நாணயங்கள் வெளியிட்டாங்க, அதில் வந்து அவங்க உருவங்கள் பொறிச்சிருப்பாங்க, அரசர்களோட பட்டங்கள் இருக்கும். அப்புறம் தங்க நாணயம் வெளியிட்டாங்களா, வெள்ளி நாணயங்கள் வெளியிட்டாங்களா, அந்த தங்க நாணயத்தோட பேர் என்ன, இது போல் வந்து பல விஷயங்கள் இருக்கும். இந்த குப்தர்களோட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர், அப்புறம் சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந் இரண்டாம் சந்திரகுப்தர்னு சொல்லிட்டு இவங்களோட மூணு தான், மூணு அரசர்கள் இல்லைன்னா நாலு அரசர்கள், அவங்கள பற்றி தான் இம்பார்ட்டண்ட்டாக ரிப்பீட்டடாக வந்து கொஷின் கேட்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குப்த வம்சத்தையே உருவாக்குனது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீகுப்தர் தான். குப்த வரும் வம்சத்தையே உருவாக்குனது ஸ்ரீகுப்தர். அதுக்கப்புறம் கடோத்கஜர் வருவார். அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு சந்திரகுப்தர், அப்புறம் சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், விஷ்ணுகுப்தர் தான் கடைசியாக வருவார். இதில் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடிய அரசர்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர், அப்புறம் சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர். இதில் நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் வந்து பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர் அவர்கள். ஓகேங்களா? அது வந்து டெல்லி சுல்தான்கள் காலத்தில் வந்து பக்தியார் கில்ஜி என்ன என்ன பண்ணுவார், தரமட்டமாக்கியிருப்பார். இவங்க கஷ்டப்பட்ட கட்டின அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை பக்தியார் கில்ஜி போட்டு அப்படியே ஃபுல்லாக ஒழிச்சிட்டு இருப்பார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது போல் விஷயங்கள். அதுக்கப்புறம் அவங்களோட நிர்வாக முறைகள், அவங்களோட பட்ட பெயர்கள், அவங்க என்னென்ன சாதனைகள் பண்ணாங்க, என்ன போர் புரிஞ்சாங்க, எந்த ஆட்சி எந்த பகுதியை வந்து தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க, அவங்களோட சிறப்பு பெயர் என்ன, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிறது தான் வந்து குப்தர்கள் பற்றியது. இதை பற்றின கொஷின்ஸ் தான் நமக்கு இருக்கவும் போகுது. இந்த குப்தர்கள் பற்றின கிளாஸஸ் அந்த வீடியோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா சிக்ஸ்த்து லெவல்த்தில் கவர் ஆகும் இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நான் கிளாஸ் உங்களுக்கு தனியாகவே எடுத்து போட்டிருக்கேன். அது வந்து நீங்கள் ப்ளே ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் கொடுத்துருக்கேன், குப்தர்கள் கொடுத்துருக்கேன், டெல்லி சுல்தான்கள் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொஷின்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னன் டேஸ் நாணயங்களை மட்டுமே வெளியிட்டார். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னன் டேஸ் நாணயங்கள் மட்டும் வெளியிட்டார். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய மன்னன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா சமுத்திரகுப்தர். யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தரோட அப்பா தான் வந்து சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரோட அப்பா வந்து முதலாம் சந்திரகுப்தர். அவர் வந்து தங்க நாணயம் மட்டும்தான் வெளியிட்டிருக்காரு. தங்கம், வெள்ளி, செம்புன்னு சொல்லிட்டு எல்லா நாணயம் கூட ஒரு சிலர் வெளியிடுவாங்க. ஆனால் வந்து சமுத்திரகுப்தர் தங்க நாணயத்தை மட்டும்தான் வெளியிட்டிருக்காரு. அடுத்து பின்வருவனற்றுள் சரியாக பொருத்தப்பட்டவை எவை? சரியாக பொருத்தப்பட்டவை அப்ரஹதா, கிழா, வஸ்தி, சேஸ்திரா. இதில் கீழ் ப பின்வருவற்றில் சரியாக பொருத்தப்படாதவை. நானே ஒரு நிமிஷம் கொஷின் தப்பாக படிச்சுட்டு பாருங்கள். அதுதான் நம்ம எமோஷ்னல் தென் வந்து அவசரமாக படிக்கும்போது பொருத்தமானதா பொருத்தமற்றதான்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஓகேங்களா? பொருத்தப்படாதவை. அப்ரஹதானா காட்டு நிலம், கிழானா தரிசு நிலம், சேஸ்திரானா விவசாய நிலம், வஸ்தினா வந்து வீடு கட்டுறதுக்கு உகந்த நிலம். ஆனால் இங்கே காய்ந்த நிலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தவறாக பொருந்திருப்பது சி ஆப்ஷன் தான். அப்ரஹதானா காட்டு நிலம், கிழானா தரிசு நிலம், சேஸ்திரானா விவசாயம் அல்லது அரசர்கள் வாழும் நிலம். விவசாய நிலம் இல்லைன்னா அரசருக்கு உரிய நிலம். ஓகேங்களா? அரசர் வாழும் நிலம் இல்லை, அரசருக்கு உரிய நிலம். வஸ்தினா வீடு கட்டுவதற்கு குடியிருப்புக்கு உகந்த நிலம்னு சொல்லுவாங்க. இங்கே காய்ந்த நிலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சி ஆப்ஷன் தான் தவறானது. அடுத்து கீழ் கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தியதை தேர்வு செய்க. இதில் ஒன்று நாலு மட்டும்தான் சரியாக பொருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆரியப்பட்டர், ஆரிய பாட்டியம் நூல் நூலாசிரியர். அதுக்கப்புறம் வாக்பட்டா, அஷ்டாங்க சாங்கரா, அஷ்டாங்க சாங்கரா இதுதான் அவங்க எழுதிய நூல்கள். வராகிமிரர் வந்து ஆஷ் பா யாயு வேதா சொல்லியிருக்காங்க. பிரம்மகுப்தர் பிரக சம்ஹிதான்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் தவறு. ஓகேங்களா? வராகமிரர் என்ன நூல் எழுதியிருக்காரு, பிரம்மகுப்தர் என்ன நூல் எழுதியிருக்காருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. தெரிலனா நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுக்கான கொஷின் இது. அடுத்து கீழ்கண்டவற்றில் எதிர் குப்தர் காலத்து குடைவரை கோயில்னா எலிஃபண்டா குகை. ஓகேங்களா? எலிஃபண்டா குகை மகாராஷ்டிரா. எலிஃபண்டா குகை மகாராஷ்டிரா. குப்தர் காலத்து குடைவரை கோயில் வந்து பார்த்திங்கன்னா எலிஃபண்டா குகை மகாராஷ்டிரா. அடுத்து பீகாரின் நலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை டேஸ் அடி உள்ளது. பீகாரின் நலந்தா நலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை பதினெட்டு அடியாக உள்ளது. பதினெட்டு அடியாக உள்ளது. இப்போ கொஷின் நம்ம ரிவிஷன் தான் பண்ணுறோம். எப்படி நான் தமிழுக்கு வந்து ஒரு முப்பத்தேழு பார்ட்டு போயிட்டேன், ஐம்பது பார்ட்டு சொல்லியிருக்கேன், அதில் முப்பத்தேழு பார்ட்டு போயிட்டேன். இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஜிஎஸ்க்கும் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் ரெஃபரன்ஸ் கிளாஸஸ்லாம் ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ண உடனே உங்களுக்கு டெஸ்ட்டுமே கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? பீகாரின் நலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை பதினெட்டு அடியாக உள்ளது. அடுத்து பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் வந்து முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்திங்கன்னா லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்து அவரோட அரசு பகுதியை விரிவாக்கம் செஞ்சிருவாங்க. இப்போ அரசர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் வந்து போர் புரிஞ்சு மற்ற நாட்டை வந்து தன் நாட்டை கூட இணைச்சி அந்த நாட்டை வந்து வரி கட்ட வைப்பாங்க, கப்பம் கட்ட வைப்பாங்க. ஆனால் இவர் வந்து எப்படி திங்க் பண்ணியிருக்காருன்னா, நம்ம நாடு நம்ம அரசு, குப்தர்கள் வந்து சிற்றரசாக தான் முதல்ல இருந்திருக்கு. அது பேரரசு வந்து விரிவான பேரரசாக வந்து விரிவானது எப்போன்னு கேட்டிங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர் காலத்தில் தான் வந்து அது பேரரசாக விரிவாயிருக்கும். அந்த பேரரசாக விரிவாகும் போது அந்த முதலாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, நம்ம வந்து ஒன்று போர் புரிஞ்சு இடத்த பிடிக்கணும், இல்லைன்னா கல்யாணம் பண்ணி அந்த நாட்டை வந்து நம்ம நாட்டை கூட இணைக்கணும். அது போல் வந்து பிளான் பண்ணி லிச்சாவி இளவரசி குமாரதேவியை வந்து என்ன பண்ணியிருப்பார், அது ஒரு கணச்சங்கம், அதை வந்து இவர் கல்யாணம் பண்ணியிருப்பார். லிச்சாவி இளவரசி குமாரதேவியை கல்யாணம் பண்ணி இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், அரசை வந்து கொஞ்சம் பெருசாக்கியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர்லாம் வந்து நிறைய போர் புரிஞ்சு நிறைய நாட்டை இணைச்சிருப்பார். கவிராஜா என்று புகழை பெற்றவர் சமுத்திரகுப்தர். ஏன்னா அவருக்கு இசை மீது வந்து அதீத ஆர்வம் உண்டு. அவர் சமுத்திரகுப்தர் வந்து பற்றி சொல்லும்போதே பார்த்திங்கன்னா அவரோட நாணயத்தில் அவர் வீணையை வாசிப்பதை போல தான் வந்து அவர் நாணயமே வெளியிட்டிருப்பார். சமுத்திரகுப்தர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட நாணயத்தில் அவங்கவுங்க ஒரு நாணயம் வெளியிடுவாங்க இல்லையா, அதில் சமுத்திரகுப்தர் காலத்தில் வெளியிட்ட நாணயங்களை அவர் வீணையை வாசிப்பது போல இருக்கிற நாணயம்தான் வெளியிட்டிருப்பார். அதனால தான் அவருக்கு கவிராஜான்ற பட்டமும் இருக்குது. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் ஒன்று ரெண்டு மூணு வந்து சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. மெஹ்ரலி இரும்பு தூண் கல்வெட்டு வந்து இது இல்லை. அலகாபாத் கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டுகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யார் காலத்துது? சமுத்திரகுப்தர் காலத்துது. இதில் மெஹ்ரோனி தூண் கல்வெட்டு வந்து முதலாம் சந்திரகுப்தர் காலத்தோடது. அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டு இது எல்லாமே வந்து அலகாபாத், நாலந்தா, ஈரான் இதெல்லாம் சமுத்திர காலத்தோடது. மெ மெஹ்ரோலி தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தர் காலத்தோடது. ஓகேங்களா? அடுத்து குப்தர் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானவியலராக சிறந்து விளங்கியவரின் பெயர் ஆரியப்பட்டர். இவர் கணிதம் மற்றும் வானவியலில் சிறந்து விளங்கியிருக்காரு. குப்தர் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானியலான சிறந்து விளங்கியவர் வந்து ஆரியப்பட்டர். அடுத்து மெஹ்ரோலி இரும்பு தூண் தற்போது டேஷில் உள்ளது. மெஹ்ரோலி இரும்பு தூண் தற்போது எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. மெஹ்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு தற்போது டெல்லியில் இருக்குது. சரியான விடையை தேர்வு செய்க. குப்த அரசர்களில் மகாராஜாதி ராஜா என்ற பட்டப்பெயரை சூட்டிக் கொண்டவர் முதலாம் சந்திரகுப்தர். குப்த அரசர்களில் மகாராஜாதி ராஜா என்ற பட்டப்பெயரை சூட்டிக் கொண்டவர் முதலாம் சந்திரகுப்தர். அவங்கவுங்க ஒரு சில பட்டப்பெயர்கள் அவங்களே சூட்டிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சத்ரபதி சிவாஜி அவர் கூட வந்து அரியணை ஏறும்போது சத்ரபதி சிவாஜின்னு அவர் வந்து பட் சிவாஜி மட்டும்தான் அவர் பெயர். ஓகேங்களா? சத்ரபதினு பட் அவர் வந்து முடி சூடும்போது தான் பெயர் வந்து சூட்டி கொண்டிருப்பார். யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேத வகை தங்க நாணயங்களில் லட்சுமி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்ததுன்னா சமுத்திரகுப்தர் காலத்தில். யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேதா, ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகளை பிடிச்சிருப்பார். அப்படி வந்து நாடுகளை பிடிக்கும்போது அவர் அஸ்வமேத யாகம் பண்ணுற பழக்கமும் வந்திருக்கு. அந்த அஸ்வமேதம், அதனால் வந்து இந்த அஸ்வமேதா அப்புறமா வந்து லக்ஷ்மி மற்றும் கங்கையின் உருவங்கள்லாம் அவர் காலத்தில் வந்து பொறிச்சிருக்காங்க. அடுத்து பின்வரும் பட்டியலில் குப்த மன்னர்களின் சிலரது பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவர்களின் ஆட்சி கால அடிப்படையில் சரியான வரிசை. இப்போ யாருக்கு பின்னாடி யார், யாரோட அப்பா யார், யாரோட அப் தாத்தா யாருன்னு தெரிஞ்சாதான் உங்களால் வரிசைப்படுத்த முடியும். ஃபஸ்ட்டு கடோத்கஜர். ஓகேங்களா? முதல்ல ஸ்ரீகுப்தர் வருவார். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குப்த அரசரை வந்து உருவாக்குனது வந்து ஸ்ரீகுப்தர். அந்த ஸ்ரீகுப்தரோட மகன் தான் வந்து கடோத்கஜர். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர், அப்புறம் கடோத்கஜர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கடோத்கஜரோட பையன் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். ஆனால் அது இங்கே கொடுக்கல. முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் தான் இங்கே சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இவர், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கடோத்கஜர், மூணாவது வந்து முதலாம் சந்திரகுப்தர், நாலாவது தான் சமுத்திரகுப்தர் வருவார். ஆனால் அது இங்கே கொடுக்கல. இந்த வரிசையில் பார்த்திங்கன்னா கடோத்கஜருக்கு அப்புறம் சமுத்திரகுப்தர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து குமாரகுப்தர், லாஸ்ட்டாக ஸ்கந்தகுப்தர் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் கடோத்கஜர், கடோத்கஜருக்கு அப்புறம் முதலாம் சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் சமுத்திரகுப்தர், சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் முதலாம் குமாரகுப்தர், குமாரகுப்தருக்கு அப்புறம் தான் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீ சாரிங்க குமலா முதலாம் குமாரகுப்தருக்கு அப்புறம் தான் ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? ஸ்கந்தகுப்தர் இங்கே நாலாக கொடுத்துருக்காங்களா? அதாவது நடுவில் ஒரு சில அரசர்கள் வரலை, ஆனால் இவங்களுக்கு அப்புறம் இவங்களை கால இடைவெளி இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது யாருக்கு அப்புறம் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த கன்ஃபியூஷன் வராது. எனக்கே ஒரு செகண்ட் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? முதல்ல ஸ்ரீகுப்தர், ரெண்டாவது கடோத்கஜர், மூணாவது சந்திரகுப்தர், நாலாவது சமுத்திரகுப்தர், அஞ்சாவது இரண்டாம் சந்திரகுப்தர், ஆறாவது குமாரகுப்தர், ஏழாவது ஸ்கந்தகுப்தர், எட்டாவது விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் சமுத்திரகுப்தரை பற்றிய பதில் தவறான கூற்று. இதில் ரெண்டும் நாலும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண் சாரிங்க ஒன்றும் நாலும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. குப்த பேரரசில் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளர்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஆட்சியாளர் கிடையாது, நாலாவது ஆட்சியாளர். ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர், ரெண்டாவது கடோத்கஜர், மூணாவது சந்திரகுப்தர், நாலாவது ஆட்சியாளர் தான் சமுத்திரகுப்தர். இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை இருந்தது. ஓகே. இவர் மகாராஜாதி ராஜா பட்டம் சூட்டிக்கொண்டார். இது ரெண்டும் கரெக்டு. இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டார் என்பது தவறானது. அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கும் அட்டவணையை பொறுத்துக. சமுத்திரகுப்தர் ஈரான் கல் தூண், இரண்டாம் சந்திரகுப்தர் உதயகிரி குகை, புத்தகுப்தர் பா பகப்பூர் செப்பு பட்டயம், ஸ்கந்தகுப்தர் ஜுனாகர் பாறை ஜுனாகர் பாறை. நெக்ஸ்ட்டு டேஸ் நலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். குமாரகுப்தர் தோற்றுவித்தார். பக்தியார் கில்ஜி என்ன பண்ணார்? அதை வந்து அழிச்சிட்டாரு. டெல்லி சுல்தான்களில் வருவாங்கல்ல, அதில் கில்ஜி வம்சம் வரும். அதில் பக்தியார் கில்ஜி என்ன பண்ணியிருப்பார்? நலந்தா பல்கலைக்கழகம் கட்டிய குமார குமாரகுப்தர் வந்து நலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியிருப்பார். அதை தரைமட்டமாக ஆக்கியிருப்பார் அவர். குப்த சகாபத்தை தோற்றுவித்தவர் முதலாம் சந்திரகுப்தர். அதாவது அதற்கு முன்னாடி ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் இருந்தாலும் அந்த பேரரசு அப்படின்னு உருவானது வந்து முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம்தான். அடுத்து பொருத்தி விடை தருக. எழுதியவர் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இலக்கிய படைப்பு கொடுத்துருக்காங்க. தன்வந்திரி அவர் என்ன நூல் எழுதியிருக்காரு? ஆயுர்வேதா. வராகமிகிரா அவர் வந்து ருஹத் சம்ஹிதா. ஆரியப்பட்டர் வந்து சூரிய சித்தாந்தா. அமர சிம்ஹா வந்து அமரகோஷா. தன்வந்திரி வந்து ப்ருஹத் சம்ஹி தன்வந்திரி வந்து ஆயுர்வேதா. வராகமிகிரா வந்து ப்ருஹத் சம்ஹிதா. ஆரியப்பட்டர் சூரிய சித்தாந்தா. அமரசிம்மர் அமரகோஷா. அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்றும் காரணம் சரி, ஆனால் விளக்கம் சரியானது இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. குப்தர் காலம் இலக்கியம், கலை ஆகியவற்றின் பொற்காலம் என அழைக்கப்படுகிறது. பிற்கால குப்தர் காலத்தில் பெண்களின் நிலை சரிவு, நகர்ப்புற மையங்களின் வீழ்ச்சி, சமூக சீர்குலைவு அதிகரிப்பு, உட்பிளவுகள் ஆகியவன இருந்தது. ஓகேங்களா? இது தனித்தனி தனித்தனியாக பார்க்கும்போது சரி, ஆனால் கூற்றுக்கேற்ற காரணம் அது கிடையாது. பின்வரும் குப்தர் கலையில் தவறான குறிப்பை தேர்ந்தெடு. இதில் ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலு மட்டும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. குப்தர் கலைஞர்கள் கலைஞர்கள் இயல்பானவர்கள், இயற்கை நிலை மாறாதவர்கள். குப்தர் கலைஞர்கள் இயல்பானவர்கள், இயற்கை நிலை மாறாதவர்கள். அங்கே கூறிய அழகுணர்ச்சியை கலாச்சாரம் அங்கே கூறிய அழகுணர்ச்சியுடைய கலாச்சாரம் இருந்தது. நிர்வாணம் அங்கே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. இது மூணுமே கரெக்டு. மதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தது அல்லன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாது, மதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்து இருக்கும் எங்கேயா இருந்தாலும். ஹீனர்கள் டேஸ் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள்னா ஸ்கந்தகுப்தர் காலத்தில். சன் ஸ்கந்தகுப்தர் காலத்தில் தான் வந்து ஹீனர்கள் வந்து இந்தியாவின் மீது படையெடுத்தார்கள். அடுத்து சமுத்திரகுப்தர் காலத்தை சாராதவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பாஸ்கர்வர்மன். பாஸ்கர்வர்மன் வந்து சந்திரகுப்த மன்னன் காலத்தை சாராதவங்க. புஷ்யவர்மன், விஷ்ணுகோபன், ஸ்ரீ மேகவர்மன் இவங்கெல்லாம் வந்து சமுத்திரகுப்தர் காலத்தை வந்து சார்ந்தவங்க. அடுத்து குப்தர் காலத்தின் நிலங்களை கீழ்கண்டவற்றில் சரியாக பொருத்துக. சேஸ்திரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா அப்படின்னா தரிசு நிலம், அப்ரஹதா அப்படின்னா வனநிலம், வஸ்தி குடியிருப்புக்கு உகந்த நிலம். இது இம்பார்ட்டண்ட்டான கொஷின், இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வராகிமிரர் வானியல் அறிஞர், காளிதாசர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹா அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர். அதில் வந்து ஒரு அவையில் வந்து பார்த்திங்கன்னா நவரத்தினங்கள்னு ஒன்று இருக்கும், அதில் இருக்கிறவங்க இவங்க. வராகிமிரர் வானியல் அறிஞர், காளிதாசர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹா அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர். அடுத்து இந்தியாவில் இது இந்து பண்பாடு டேஸ் ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்தது. குப்தர்கள் காலத்தில் தான். இந்தியாவில் இந்து பண்பாடு எந்த ஆட்சியில் உச்சத்தை அடைந்ததுன்னா குப்தர்கள் காலத்தில் தான். அவங்க நிறைய வந்து கோவில்கள் கட்டியிருப்பாங்க. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர் நாலந்தா பல்கலைக்கழகம். கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டிருக்கு உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகம். அடுத்து ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்த மன்னர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்ததுன்னா முதலாம் குமாரகுப்தர் காலத்தில். முதல் படையெடுப்பு முதலாம் குமாரகுப்தர் காலத்தில் தான். அப்புறம் மறுபடியும் வந்து ஹீனர்கள் வந்து ஸ்கந்தகுப்தர் காலத்தில் தான் வந்து குப்த அரசரை வந்து வீழ்ச்சி அடைய செஞ்சுருப்பாங்க. குப்த பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தனின் அவைக்கு வருகை தந்த சீன நாட்டு பயணி பாகியான் எந்த வருடத்தில் வருகை தந்தார்னா நானூற்றி ஒன்று டு நானூற்றி பத்து கிபியில். ஓகேங்களா? குப்தர் பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தரின் அவைக்கு வருகை தந்த சீன நாட்டு பயணி பாகியான். ஓகேங்களா? பிரிஹத் சம்ஹிதா என்னும் நூலின் ஆசிரியர். பிரிஹத் சம்ஹிதா என்னும் நூலின் ஆசிரியர் வராகமிரர். பிரிஹத் சம்ஹிதா நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணி அழுத்தமாக படிங்க, அப்போ தான் வரும். ஓகேங்களா? ஹரிசேனர் இவரது அவை புலவர். ஹரிசேனர் வந்து சமுத்திரகுப்தரோட அவை புலவர்.
அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் குமாரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் குமாரகுப்தர். அடுத்து குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகையை வந்து பார்த்திங்கன்னா முடியாட்சி. அவங்க மன்னராட்சி தான் பண்ணாங்க. குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கம் முடியாட்சி. டேஸ் என்பவரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார். சமுத்திரகுப்தரின் கல்தூணில் தான் வந்து, அதான் அலகாபாத் கல்தூணில் அதில் தான் வந்து அரிசேனர் வந்து கல்வெட்டை பொறிச்சிருப்பார். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி ஆன்சரை ஃபைன் பண்ணோம். விசாக தத்தர் வந்து பார்த்திங்கன்னா முத்ராராத்தசம் என்ற நூலை எழுதியிருப்பார். காமந்தகர் வந்து பார்த்திங்கன்னா நீதி சாஸ்திரம். அசங்கர் அவர் வந்து பார்த்திங்கன்னா பூமி சாஸ்திரம். வாஸ்தியானர் இவர் வந்து நியாய பாஷ்யம் என்ற நூலை எழுதியிருப்பார். விசாக தத்தர் முத்ரா ராட்சசம், காமந்தகர் நீதி சாஸ்திரம், அசாங்கர் வந்து பூமி சாஸ்திரம், வாஸ்தியானர் வந்து பார்த்திங்கன்னா நியாய பாஷ்யம். அடுத்து தேவி சந்திரகுப்தம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறதுனா இரண்டாம் சந்திரகுப்தர். தேவி சந்திரகுப்தம் வந்து இந்திரா இரண்டாம் சந்திரகுப்தரோட வாழ்க்கை வரலாறை சொல்லுது. குப்த ஆட்சியாளர்களை காலவரிசைப்படி அடுக்குக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குமார ஸ்ரீகுப்தர், அதுக்கப்புறமா வந்து சமுத்திரகுப்தர், நெக்ஸ்ட்டு ராமகுப்தர், அப்புறமா வந்து இரண்டாம் குமாரகுப்தர். ஓகேங்களா? புக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, அரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா திறமை இல்லாமல் இருந்திருப்பாங்கல்ல, அவங்கள பற்றிலாம் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி வந்து தான் ராமகுப்தர் சென்டராக வருவார். ஓகேங்களா? பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜான்னு அழைக்கப்படுறாருன்னா சமுத்திரகுப்தர். இது ரெண்டு டைம் கேட்டாங்க பாருங்கள். பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜானா சமுத்திரகுப்தர். அவருக்கு இசை மீது அதீத அன்பு உண்டு. நாணயங்களுக்கு கூட அவர் வீணை வாசிக்கிற மாதிரி தான் வந்து என்ன வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இதில் ஒன்று ரெண்டு நாலு மட்டும் கரெக்டு இங்கே கொடுத்துருக்கிறதுல. கீழ் குறிப்பிட்டவற்றில் குப்தர் கால சமுதாயம் குறித்த கூற்றுகளில் சரியானது ஒன்று ரெண்டு நாலு கரெக்டு, மூணு தவறு. குப்த அரசர்கள் தங்களை பராம பாகவதர் என்று அழைத்து கொண்டனர். சீனாவுடன் ரோமாவுடன் வியாபாரம் செழித்தது. உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது இவங்க காலத்தில். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்தது. இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, எந்த குப் எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் கல்தூண் கல்வெட்டை வெளியிட்டார்னா சமுத்திரகுப்தர். அரிசேனர் தான் பொறு பொறிச்சிருப்பார். நாகிரி வடிவத்தில் எழுதியிருப்பார். எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் கல்தூண் கல்வெட்டை வெளியிட்டார்னா சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? அவர் தான். இதில் முப்பத்தி மூணு வரிகள் இருக்கும். நாகரி வடிவத்தை சார்ந்தது, சமஸ்கிருத மொழி. இதை பொறித்தவர் வந்து அரிசேனர். சமுத்திரகுப்தரோட ஆட்சி, ஆளுமை, சாதனைகள் இதெல்லாம் வந்து பற்றி சொல்கிறது தான் இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு. நெக்ஸ்ட்டு, மெஹ்ராலியில் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். மெஹ்ரோலில் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர்னா இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து கிரேக்க வரலாற்றில் பெரிக்லியன் காலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இந்திய வரலாற்றில் குப்தர்களின் காலம் முக்கியத்துவம் வாய்ந்தது என மேற்கொண்ட வாசகத்தை கூறியது வந்து முனைவர் இல்லைங்க பார்னெட். கிரேக்க வரலாற்றில் பெரிக்லியன் காலம் எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே அளவிற்கு இந்திய வரலாற்றில் குப்தர்களின் காலம் முக்கியத்துவம் வாய்ந்தது என குறிப்பிட்டவர் பார்னெட். இந்த வரலாற்று அறிஞர்கள் வந்து நிறைய கூற்று சொல்லியிருப்பாங்கங்க, அதுலேருந்து கொஷின் அப்படியே கேட்டுருவாங்க, பார்த்துக்கங்க. குப்தர் காலத்தில் கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் வந்து தாமிர லிப்தி. குப்தர்கள் காலத்தில் கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் வந்து தாமிர லிப்தி. இதில் கிழக்கு கடற்கரை தென் வந்து இன்னொன்றும் பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது ரெண்டுத்துல இருக்கிற துறைமுகங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆரிய பட்டா இந்தியாவின் நியூட்டன்னு சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கான பட்டம். ஸ்கந்தகுப்தர் ஆசிய மற்றும் ஐரோப்பாவின் ஈரோ ஹீரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களோட நேமு அவருக்கான சிறப்பு பட்டம். இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து சாகர்களை அழித்தவர்னு சொல்கிறாங்க. காளிதாசர் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர்னு சொல்கிறாங்க. ஆரியப்பட்ட இந்தியாவின் நியூட்டன், ஸ்கந்தகுப்தர் ஆசியா மற்றும் ஐரோப்பியாவின் ஹீரோ, தென் சந்திரகுப்தர் வந்து பார்த்திங்கன்னா சாகர்களை அழித்தவர், காளிதாசர் வந்து இந்தியாவின் ஷேக்ஸ்பியர்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றை பொறுத்துக. மகாபாலாதிகிருத்யான்னு யாரை சொல்கிறாங்கன்னா படைத்தளபதியை. மகா ஸ்வபதி அப்படின்னா குதிரை பட தளபதி, மகா பிலுபதினா யானை பட தளபதி, மகா தண்டை நாயக்னா தலைமை நீதிபதி. மகா பாலாதிகிருத்யா படை தளபதி, அஸ்வபதினா குதிரை படை தளபதி, பிலுபதினா யானை படை தளபதி, மகா தண்ட நாயக்னா தலைமை நீதிபதி. எந்த அரச வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்தது? குப்தர்கள் காலத்தில் தான். எந்த அரச வம்ச ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீக்குளித்தல்? குப்தர் காலத்தில் தான் அப்போ உடன்கட்டை ஏறும் பழக்கமே இருந்திருக்கு. அடுத்து குப்தர்களை பற்றிய கூற்றுகளில் தவறான வாக்கியம் ஆப்ஷன் பி, அரிசேனர் சந்திரகுப்தரின் முக்கிய அலுவலர்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. அவர் சமுத்திரகுப்தரில் தான் வருவார். நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி உருவங்கள் இருக்குது. சமுத்திரகுப்தரின் கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு, ஈரான் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி தெரிவிக்கிறது. இது எல்லாமே கரெக்டு. அரிசேனர் வந்து சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தவர், சந்திரகுப்தர் கிடையாது.
ஓகேங்க, இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது கொஷின் வந்து குப்தர்களை பற்றி பார்த்தோம். எல்லாமே முக்கியமான கொஷின்ஸ். எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். குப்தர்களை பற்றி இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலங்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியங்கள், இலக்கியங்களை யார் யார் எந்தெந்த நூல் எழுதியிருக்காங்க அது கேட்டிருக்காங்க. நாணயங்களை பற்றி கேட்டிருக்காங்க, கல்வெட்டு பற்றி கேட்டிருக்காங்க, இலக்கிய சான்றுகள் பற்றி கேட்டிருக்காங்க, அரசர்களோட சிறப்பு பெயர்கள் பற்றி கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த நிலங்கள் வந்து பேர் இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முக்கியமாக பார்க்க முடியுது இந்த கொஷினில். அதுக்கப்புறமா வந்து அந்த எப்படி சொல்கிறது, அந்த அமைச்சர்கள் இருப்பாங்கள்ல அவங்கள பற்றிலாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து கொஷின் வந்து குப்தர்கள் பற்றி வருது. அப்போ நீங்கள் எதுக்கு இம்பார்ட்டன்ட் பற்றி கொடுத்து படிக்கணும்னு உங்களுக்கே தெரியுது. ஓகேங்களா? நிலங்கள் பார்த்துக்கோங்க, அமைச்சர்களோட பதவிகளோட நேம் பார்த்துக்கோங்க, நிலங்கள் எப்படி பிரிச்சிருக்காங்க, எந்த ஆட்சியாளர் எந்த நாணயத்தை விற்றிருக்காரு, அந்த நாணயத்தில் யாரோட உருவங்கள் இருக்குது, யாகம் யார் நடத்திருக்காங்க, இது போல் விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைமில் லாஸ்ட்டில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணி வச்சுக்கிட்டு எக்ஸாம் டைமில் நீங்கள் ஒரு முறை ரிவிஷன் பண்ணிவிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.